சிறப்பு மாறாதிருக்கும். எந்த நிலை வந்தாலும் நிலை மாறாமல் நிற்போம். தமிழ் மட்டுமே தான் என் தாய் என தயங்காமல் சொல்வோம். தமிழன்னை வழங்கியும் அவமானமும் அனுபவமும் தான் வாழ்க்கையின் மிகச்சிறந்த ஆசான். அவை கற்றுக் கொடுக்கும் போதனையை எந்த விலையுயர்ந்த புத்தகமும் கற்றுத்தராது. புத்தரின் வாக்கிற்கு இணங்க இன்றைய கருத்தரங்கத்தை சிறப்பாக செய்து வரும் நம் தலைமை நெறியாளர் திரு சோழராஜ் அவர்களை வணங்கியும், வெற்றியாளர்கள் தோல்வியை கண்டு அஞ்சுவதில்லை, கற்றுக்கொள்ளவும் வளரவும் அது அவசியம் என புரிந்து கொள்கின்றனர். ராபர்ட் கியோசாகியில் சக ஒருங்கிணைப்பாளர் அனைவரையும் வணங்கியும், வெற்றி பெறுவதற்கான சூழல் என்று ஒன்றுமில்லை, அதற்காக காத்திராமல் சின்ன சின்ன செயல்பாடுகள் மூலம் முன்னேறி கொண்டிருங்கள் என்ற டொனால்ட் மில்லருக்கு இங்கு கூடியிருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். பாரதி பாவாணர் செந்தமிழ் வானம் ஒவ்வொரு நாளும் கவிதை போட்டி, கவியரங்கம், பட்டிமன்றம், வழக்காடு மன்றம், நூல் திறனாய்வு, திருக்குறள் ஒப்பித்தல் போட்டி என எண்ணற்ற தமிழ் நிகழ்வுகளை எந்த தொய்வும் இல்லாமல் தொடர்ந்து நடத்தி வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் மே மாதம் கரூரில் கவிச்சங்கமம் என்ற நிகழ்வும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் கரூரில் கவி பெருவிழா என்ற நிகழ்வும் மிக சிறப்பாக நடத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதத்தில் கரூரில் கவிக்குடல் என மாபெரும் நிகழ்வை நக நடத்தி வருகிறது. இந்த கவிக்குடல் நிகழ்விற்கு விழா தலைவராக சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய முனைவர் சா செல்விசேகர் அம்மா அவர்களுக்கும், பாரதி பாவாணர் செந்தமிழ் வானத்தின் நிறுவனர் ரா இசக்கி தேவி அவர்களுக்கும், பாரதி பாவாணர் செந்தமிழ் வானத்தின் நெறியாளர் சு சோலைராஜா அவர்களுக்கும், அனைத்து ஒருங்கிணைப்பாளருக்கும் கருத்தாளர்களுக்கும் கவிஞர்களுக்கும் சிறார்களுக்கும் எனது மகிழ்வான வாழ்த்துரைகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி அம்மா. அடுத்த வருகை தருமாறு.